ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்கர். இது எந்த புக்குன்னு பார்த்தீங்கன்னா 7th new book. வாங்க லெசனுக்குள்ளே போவோம். தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். இவர் வந்து ஒருத்தர் பாராட்டுறாரு. இவர் வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்ட பெற்றவர். இவருடைய இளமை காலம் பார்ப்போம். முத்துராமலிங்கர் கிபி 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் என்னும் ஊரில் செல்வ செழிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் உக்கிரபாண்டியர், இந்திராணி அம்மையார். இவர் இளமையிலேயே அன்னையை இழந்ததால் இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டார். இவரது கல்வியை பார்ப்போம். முத்துராமலிங்கர் தன் தொடக்க கல்வியை கமுதியிலும் உயர்நிலை கல்வியை மதுரை பசுமலை பள்ளியிலும் ராமநாதபுரத்திலும் பயின்றார். பாருங்கள், இவரோட தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னா கமுதி, உயர்நிலை கல்வி பார்த்தீங்கன்னா மதுரை பசுமலை பள்ளியிலும் ராமநாதபுரத்திலும் ரெண்டு இடத்துல படிக்கிறாரு. இவர் ராமநாதபுரத்தில் படித்து கொண்டிருந்த பொழுது அவ்வூரில் பிளேக் நோய் பரவியதால் அவரது படிப்பு பாதியில் நின்றது. அதன் பிறகு தாமாகவே நிறைய நூல்களை படித்து தமது அறிவையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். பள்ளிக்கு போகாத நிலையிலும் இவர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இவரே படித்து அவரோட அறிவையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். அடுத்தது பல்துறை ஆற்றல். முத்துராமலிங்கர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் சொற்பொழிவு ஆற்றும் திறன் பெற்றிருந்தார். சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கிச் சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றலுடையவராக விளங்கினார். முத்துராமலிங்கர் இளமையிலேயே அரசியல் ஆர்வம் கொண்டிருந்தார். ஓகேங்களா? அடுத்தது விடுதலை போராட்டத்தில் இவரோட பங்கு. முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். இவரோட பேச்சு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குமா? ஓகேங்களா? அடுத்தது, அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது, மேடைகளில் மட்டும் இல்லை பொது இடத்துல எங்கேயும் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுருவாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் வந்து திலகருக்கு போட்டிருப்பாங்க, தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கு போட்டிருப்பாங்க.
வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரைப் போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திரு we. Kalyana Sundaranar தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். இவருக்கு தேசியம் காத்த செம்மல் என்று பேர் கொடுத்தது யாருன்னா திருவிகா தான். நேதாஜியுடன் தொடர்பு. வங்கசிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். அவரை தமது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். முத்துராமலிங்கருக்கு அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி. நேதாஜிக்கு அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ், சித்தரஞ்சன் தாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே. முத்துராமலிங்கரின் அழைப்பை ஏற்று 1939 செப்டம்பர் 6ஆம் நாள் நேதாஜி மதுரைக்கு வருகை தந்தார். நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் முத்துராமலிங்கர் முயற்சியால் ஏராளமான தமிழர்கள் இணைந்தனர். விடுதலைக்கு பின் நேதாஜி என்னும் பெயரில் ஒரு வார இதழையும் நடத்துகிறாரு முத்துராமலிங்கர். வார இதழான நேதாஜி என்னும் இதில் வந்து நடத்துகிறாரு. அடுத்தது பேச்சாற்றல். தமது பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்தவர் முத்துராமலிங்கர். அவர் முதன் முதலில் சாயல்குடி என்னும் ஊரில்தான் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் 3 மணி நேரம் பேசுகிறாராம். ஓகேங்களா? எங்கே பேசுகிறாருன்னா சாயல்குடி. எதை பற்றி பேசுகிறாருன்னா விவேகானந்தரின் பெருமையை பற்றி 3 மணி நேரம் பேசுகிறாரு. அந்த கூட்டத்தில் யார் இருக்காங்கன்னா பெருந்தலைவர் காமராசரும் இருக்கிறாரு. ஓகேங்களா? இவர் வந்து இந்த உரையை பற்றி சொல்கிறாரு. இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்கரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று காமராசர் மகிழ்ந்தார். அப்புறம் பாக்ஸ் கண்டென்ட்டு. பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்கரின் நினைவிடத்தில் அவர் தோன்றி மறைந்த அக்டோபர் 30ஆம் நாள், ஓகேங்களா? அவர் பிறந்த நாளும் அக்டோபர் 30, அவர் இறந்த நாளும் அக்டோபர் 30. ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படுகிறது. தேவ ஜெயந்தின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. தமிழக சட்டமன்றத்தில் அவரது திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. Chennai யில் அரசு சார்பாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. எங்கள் இந்திய நாடாளுமன்றத்திலே அவரோட சிலை இருக்கான். இந்திய அரசால் 1995இல் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. எப்போனா 1995ல் அஞ்சல் தலை வெளியிடுறாங்க. அப்புறம் மேலும் தலைவர்கள் பலர் முத்துராமலிங்கரின் பேச்சாற்றலை பாராட்டியுள்ளனர்.
இப்போது இவரை பற்றி இன்னொருத்தர் பாராட்டுறாரு. தென்னாட்டு சிங்கம் என்று முத்துராமலிங்கரை சொல்கிறார்களே, அது சால பொருந்தும் என அவரது தோற்றத்தை பார்த்த உடனே நினைத்தேன். அவர் பேசத் தொடங்கிய பொழுது சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது என அண்ணா அவரை புகழ்ந்துள்ளார். இது யார் சொல்கிறாருன்னா அறிஞர் அண்ணா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, அது யாருன்னு பார்ப்போம். முத்துராமலிங்கரின் பேச்சு உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மையென்ன பட்டத்தை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவரது வழக்கம் என்று மூதறிஞர் ராஜாஜியும் பாராட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் இவர் ஆங்கிலத்தில் பேசிய பேச்சு வெள்ளையர் காலத்தில் விட்டல்பாய், வல்லபாய் பட்டேல் போன்ற மேதைகள் பேசிய பேச்சை போல் இருந்ததாக வட இந்திய இதழ்கள் வந்து பாராட்டின. ஓகேங்களா? இதழ்களுமே வந்து இவரை வந்து பாராட்டுறாங்க. அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகளை அனைவரும் பாராட்டினர். இவருடைய பேச்சு ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. அடுத்தது தேர்தல் வெற்றிகள். இவர் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகாமே 2 வாட்டி ஜெயிச்சிருப்பார். இதோட சிறப்பு. மக்களின் பேராதரவு பெற்ற தலைவராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்கர். ஃபஸ்ட்டு தேர்தல் பாருங்கள், 1937இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 1937 பார்த்தீங்கன்னா என்ன தேர்தல்னா சட்டமன்ற தேர்தல். இதில் ராமநாதபுர அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஓகேங்களா? இதை பற்றி சில பாராட்டுறாங்க. அப்பொழுது லண்டனில் பாரிஸ்டருக்கு படித்து வந்த தோழர் KTK Thangamani இந்திய தேர்தலில் ராமநாதபுர மன்னரை எதிர்த்து போட்டியிட்ட தேவர் அவர்களின் வெற்றியையும், பொப்பிலி அரசை எதிர்த்து போட்டியிட்டு VV கிரி அவர்களின் வெற்றியும் இந்திய மாணவர்கள் எதிர்பார்த்திருந்தோம் என குறிப்பிட்டிருந்தார். இதுக்கப்புறம் 1946 ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியின்றி வெற்றி பெறாரு. ஓகேங்களா? 1946 போட்டியின்றி வெற்றி பெறாரு. 1952 1952 57 பார்த்தீங்கன்னா நடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றார். எப்போனா 1952 1957 சட்டமன்ற தேர்தல் ஒன்று, நாடாளுமன்ற தேர்தல், இந்த ரெண்டுத்துலேயும் போட்டியிட்டு வெற்றி பெறாரு. அடுத்தது 1962 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் உடல்நலக் குறைவு காரணமாக பரப்புரை செய்ய இயலாத போதிலும் தேர்தலில் வெற்றி பெற்றார். லாஸ்ட்டாக 1962. அதுக்கப்புறம் அவர் இறந்துவார் 1963. குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு. ஆங்கில ஆட்சியில் மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்டது குற்ற பரம்பரை சட்டமாகும். இந்த குற்ற பரம்பரை சட்டம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் தான் போட்டிருப்பாங்க. எங்கன்னா கரெக்டாக பஞ்சாப் மாகாணத்தில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து காட்டுக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. அதனால் அங்கே இருந்த பழங்குடிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருட்டு கொலையில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. அதுக்காக போடப்பட்ட சட்டம் தான் குற்ற பரம்பரை சட்டம். ஓகேங்களா?
பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் அச்சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தினார் முத்துராமலிங்க தேவர். அதுக்கப்புறம் அது வந்து தென்னிந்தியாவிலையும் போட்டிருப்பாங்க, இந்தியா ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க இந்த சட்டத்தை. 1934ஆம் ஆண்டு மே 12, 13 ஆகிய தேதிகளில் கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை நடத்தினார். இந்த குற்ற பரம்பரை சட்டத்தில் பார்த்திங்கன்னா சில கம்யூனிட்டிஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி மட்டும்தான் அதில் இருக்கும். ஓகேங்களா? இவரும் அதை சேர்ந்தவர் தான், அதனால தான் இவரும் போராட்டம் நடத்தியிருப்பார். அவரது தொடர் போராட்டத்தால் 1948ஆம் ஆண்டு அச்சட்டம் நீக்கப்பட்டது. 1948 குற்ற பரம்பரை சட்டம் வந்து நீக்கப்படுது. அடுத்தது ஆலய நுழைவு போராட்டம். அக்காலத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்தது. அத்தடையை எதிர்த்து 1939ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் நாள் மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்த திட்டமிட்டார். எப்போன்னு பாருங்கள், 1939 ஜூலை 8. ஓகேங்களா? எந்த கோவில்னா மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில். அதனை எதிர்த்து அர்ச்சகர்கள் ஆலய பணியை புறக்கணித்தனர். அந்த ஐயர்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளேயே போகாமல் அவங்களோட பணியை வந்து புறக்கணிக்கிறாங்க. இதனால் தேவர் என்ன பண்ணுறாருன்னா திருச்சுழியிலிருந்து 2 அர்ச்சகர்களை அழைத்து வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வெற்றி பெற செய்தார். முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள்: தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. இதுதான் இவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்து விவசாயிகள் தோழர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகள் துயர் துடைக்க பாடுபட்டார். உழுபவர்களுக்கே நிலம் என்றார். தமக்கு சொந்தமான 31 சிற்றூர்களில் இருந்து விளைநிலங்களை குத்தகை இல்லாமல் உழுபவருக்கே பங்கிட்டு கொடுத்தார். அவற்றை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அளித்து மகிழ்ந்தார். அடுத்தது கூட்டுறவு சிந்தனையாளர். கமுதியில் வியாபாரி விவசாய உற்பத்தி பொருட்களை குறைந்த விலைக்கு வாங்கியதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைக்க செய்தார். அடுத்தது தொழிலாளர் தலைவர். 1938 காலகட்டத்தில் மதுரையில் 23 தொழிலாளர் சங்கத்தின் தலைவராக முத்துராமலிங்கர் திகழ்ந்தார். மதுரையிலிருந்து நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப. ஜீவானந்தத்துடன், இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டோட தலைவர், அவர் தான் ப. ஜீவானந்தம். இவருடன் இணைந்து 1938ஆம் ஆண்டு போராட்டம் நடத்தினார். அதற்காக 7 திங்கள், அதாவது 7 மாதம் சிறை தண்டனை பெற்றார். உழவர்களின் நலன் காக்க ராஜபாளையத்தில் மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்தினார். பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேண்டும் என்று போராடினார். பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து கேட்டிருக்காரு இந்த மாதிரி. அடுத்தது சிறைவாசம்.
சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, Chennai, வேலூர் போன்ற சிறைகளில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். பாருங்கள், எங்கெங்கெல்லாம் இருந்திருக்காரு பாருங்கள். அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, Chennai, வேலூர். அடுத்தது இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் மத்திய பிரதேசத்தில் உள்ள தாமோ என்னும் நகரில் இராணுவ சிறைச்சாலை அடைக்கப்பட்டு போர் முடிந்த பிறகு விடுதலை செய்யப்பட்டார். அடுத்தது பசும்பொன் முத்துராமலிங்கரை பற்றி. பசும்பொன் முத்துராமலிங்கர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாள்கள் 20,075. மொத்தம் எத்தனை நாள் பார்த்தீங்கன்னா 20,075. சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாள்கள் வந்து 4000. தன் வாழ்நாளில் 5இல் ஒரு பங்கினை சிறையில் கழித்த தியாக செம்மல் முத்துராமலிங்கர். அடுத்தது பெண்களை தெய்வமாக மதித்து போற்றியவர். தேவர் 1936, 1955 ஆகிய ஆண்டுகளில் 2 முறை பர்மா சென்றிருந்தார். பர்மாவில் புத்த பிட்சுக்களில் உயர்ந்தவர்களுக்கு பெண்கள் தங்கள் கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பது வழக்கம். பார்த்திங்கன்னா பர்மாவில் பார்த்திங்கன்னா அங்கே என்ன வழக்கம்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவங்களோட கூந்தலை நடைபாதையாக விரித்து வரவேற்பது வழக்கமாக. ஓகேங்களா? இதை பார்த்த தேவர் என்ன பண்ணார் பாருங்கள். பர்மா சென்றிருந்த போது அவருக்கும் அத்தகைய வரவேற்பு அளிக்க முன் வந்தனர். இது பெண்களை இழிவுபடுத்துவதாக உள்ளது என்று கூறி அதனை ஏற்க மறுத்துவிட்டார். அடுத்து நாடு போற்றும் நன்மகன். பொது தொண்டுக்கு இடையூறாக இருக்கும் என கருதி திருமணம் செய்து கொள்ளாமல் தியாக வாழ்வு வாழ்ந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். இவர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மீசை இருக்கும் இவருக்கு. இந்த மீசை வந்து ஒரு பெண்ணுக்கு ரொம்ப பிடிச்சதால் என்ன பண்ணுவார், அதை வந்து சேவ் பண்ணுவார். ஓகேங்களா? இதுதான் சொல்ல வராங்க. பொது தொண்டுக்கு இடையூறாக இருக்கும் என கருதி திருமணம் கூட செஞ்சு கொள்ளாமல் இருக்காராம். ஓகேங்களா? அடுத்தது அவர் விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்திய சீலராக, முருக பக்தராக, ஆன்மீக புத்திரராக, தமிழ் பாடும் சித்தராக, தென்பாண்டி நாட்டு சீமையின் முடிசூட மன்னராக, நீதி வழுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக, இந்திய தாயின் நன்மகனாக விளங்கியவர் முத்துராமலிங்கர். இத்தகைய பெருமை வாய்ந்த முத்துராமலிங்கர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் நாள், அதாவது அவர் பிறந்த நாளிலே அக்டோபர் 30ஆம் நாள் இவ்வுலகை விட்டு நீங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றார். இதோட லெசன் முடியுது. Thank you.